உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்சபட்ச பலனை நீங்கள் எட்டி பிடிக்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு கண்டிப்பாக விலகும். கணபதியின் குறிப்பில் இருந்து விநாயகரை தேய்பிறை சதுர்த்தி தோறும் வழிபடுவது சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. அதுவும் அந்நாளிலே வன்னி மரத்தடியிலே வழிபடுவது மிக மிக நன்று என்று அந்த குறிப்பு கூறுவதை அன்பர்கள் நினைவில் நிறுத்த வேண்டும், பலாபலனை பெற வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/2/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை 25வது நாள், சுப முகூர்த்த தினம், திருமையம் ஆண்டாள் புறப்பாடு, திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை, திருமாலி சோலை கள்ளழகர் தைலக்காப்பு, சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:30 இருந்து 1:30 வரை. இன்றைய ராகு காலம் 1:30 இருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி திரையோதசி காலை 9:45 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் நள்ளிரவு 1:50 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல்நோக்கு நாள். இன்று முகூர்த்த நாள் என்பதால் சுபங்கள் நடத்துவதற்கு பொருத்தமான நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம்.
சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தின பலனுக்காக என்னவென்றால், சனி மங்கள சேர்க்கை 30 ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய வெற்றியை பணத்தை சேர்க்க உள்ள ராசிகள் யார் யார்? கும்ப ராசியிலே சேர உள்ள சனி மற்றும் செவ்வாய் பகவானின் சேர்க்கை காரணமாக அடுத்த 40 நாட்களுக்கு சில ராசியினருக்கு அதிர்ஷ்ட பலன்களையும் வேலையிலே வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்த உள்ளது. சனி செவ்வாய் சேர்க்கை. சனி ஒவ்வொரு 2.5 வருடங்களுக்கு கழித்து அடுத்த ராசிக்கு மாறுவார். செவ்வாய் கிட்டத்தட்ட 40-இல் இருந்து 45 நாட்களுக்கு ஒரு முறை மாறுவார். தற்பொழுது இந்த இரண்டு கிரகங்களும் சனி ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வருகின்ற கும்ப ராசியிலே நடக்க உள்ளது. சனி கும்ப ராசியிலே ஜென்ம சனியாக சஞ்சரித்து வருகின்ற இந்த நிலையிலே செவ்வாய் பகவான் மார்ச் 17ஆம் தேதி 15ஆம் தேதியில் இருந்து மகரத்தில் இருந்து கும்ப ராசிக்கு மாற உள்ளார். இதனால் சில ராசிகளுக்கு ஏற்பட போகின்ற நற்பலன்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். சனி மங்கள யோகம் ஏன் அவ்வளவு முக்கியமானதாக கருதப்படுகிறது? சூரியன் எந்த ஒரு வேலை செய்வதற்கான மனநிலையும் தொடக்கத்தையும் தரக்கூடியவர். அதுபோல் செவ்வாய் அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய உந்துதலை தரக்கூடியவர். இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ஜாதகர் எப்படிப்பட்ட வேலை செய்வார், என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடியவர் சனி பகவான். இந்நிலையிலே மார்ச் 15ஆம் தேதி முதல் ஏப்ரல் 23ஆம் தேதி வரை கும்பராசியிலே சனி செவ்வாய் கிரகங்களின் சேர்க்கை நடக்க உள்ளது. இதன் மூலம் சில ராசியினருக்கு வேலைகள் சிறப்பாக செய்து முடித்து வெற்றியை பெறுவார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். ராசிக்காரர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் 3 ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக லாபம் பெறலாம். மேலும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் என்பதை இப்பொழுது நாம் காணலாம். முதலிலே மேஷம். மேஷ ராசி அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 11வது விடமான லாபஸ்தானத்திலே சனி செவ்வாய் நடக்க உள்ளதா. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு பல விதத்திலே சாதகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு வருமானம் மற்றும் லாபத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும்.
உங்கள் நிதி நிலைமை முன்னேற்றத்தால் சேமிப்பு அதிகரிக்கும். சொத்துக்களை வாங்கும் விஷயத்திலும் முதலீடு சார்ந்த விஷயத்திலும் கவனம் செலுத்துவீர்கள். உங்களுக்கு தைரியமும் வீரியமும் அதிகரிக்கும். பழைய முதலீடுகள் மூலம் லாபம் கிடைத்து நற்பலன்கள் தரும். அடுத்தது துலாம் ராசி, இரண்டாவது ராசியாக வருகிறது. துலாம் ராசிக்கு ஐந்தாவது இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி செவ்வாய் சேர்க்கையானது உங்களுடைய முன்னேற்றம், உங்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றம் குறித்து நற்செய்திகளை தேடி வரும் பிள்ளைகள் வாழ்க்கையிலே திடீர் நற்செய்திகளை கேட்கலாம். சிலருக்கு வீடு மனை தொடர்பான சொத்து சேரும், அதற்கான முயற்சிகள் வெற்றி உண்டாகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள சில வேலைகள் நிறைவேறி மன நிம்மதியை அடைவீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சக ஊழியர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். காதல் உறவிலே மகிழ்ச்சியான அனுபவம் பெறலாம். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு தனஸ்தானத்திலே ராசி அதிபதியான சனியும் சுகஸ்தானாதிபதியான செவ்வாயும் சேர்க்கையால் நன்மைகள் தேடி வரும். உங்கள் ராசிக்கு பணம் சேர்வதோடு பேச்சில் இனிமையாக மற்றவர்களை கவர வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த பணத்தை உங்கள் விருப்பமும் நிறைவேற வாய்ப்பு உள்ளது. அரசு துறை தொடர்பான எந்த வேலையும் எளிதாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. உங்களின் நிதி நிலை பலப்படும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்களை பெற்றிடலாம். இவ்விதமாக கோச்சார பலன்களை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து வந்தால் தெரியும். உற்று நோக்கினால் பற்று ஏற்படும் என்று பகவத்கீதை சொல்லுவது நமக்காக மட்டும். தூண்டிக்காரனின் கண் மிதப்பின் மீது இருக்க வேண்டும் என்று கூறுவார். அதுபோல இந்த கிரகங்கள் சஞ்சாரத்தால் திடீர் என்று உயரும் நிலை, வீழும் நிலை, இது இரண்டுமே நடக்கும். ஆகையால் நன்மை வந்தால் என்ன, தீமை வந்தால் என்ன, அதனுடைய உண்மை வடிவம் என்ன என்பதை எல்லாம் கோச்சார பதிவு நமக்கு அழகாக உள்ளங்கை நெல்லிக்கனி என தெல்ல தெளிவாக விளக்கி நமக்கு வழிகாட்டும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன்கள், பிப்ரவரி மாத ராசி பலன்கள், தின ராசி பலன்கள், தினப்பலன்கள் தினந்தோறும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் நன்மைகளை அடையலாம் என்ற உண்மையை சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி.
மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் வந்து போகும். பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவனத்தோடு இயக்க வேண்டும், கவன சிதறல்கள் கூடாது. மேலும் மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் மனதிலே நிறைக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதாக முடிய வேண்டிய சில காரியங்கள் கூட போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். உறவினர்கள் நண்பர்களால் பிரச்சனைகள் வந்து செல்லும். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் போது கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளோடு மோதல் வேண்டாம். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதாக முடிக்கக்கூடிய வேலைகள் கூட கடினமான முயற்சி, கடின உழைப்பு தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய ஆவணங்களில் கையெழுத்து இடும்போது கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை வேலையாட்களை அனுசரித்து போங்கள், அது உங்களுக்கு நன்மையை தரும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. வாழ்க்கை வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். பழைய சொந்தங்கள் தேடி வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் யோகம் உண்டாகின்ற நாளாக இது இருக்கும்.
பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும் நாள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுய ரூபம் தெரிய வரும். நட்பு வழியிலே நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். கனவு நனவாகும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுற்றி இருப்பவருடைய சுயரூபம் தெரிந்து அதன்படி புரிந்து அறிந்து தெரிந்து நடங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே புதிய வாடிக்கையாளர்கள் உருவாவார்கள். அது மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். தாய் வழி உறவினுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பிலே ஒரு பூர்த்தி நிலை உண்டாகி மன மகிழ்ச்சியை சேர்க்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அருமையான நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடி தேடி ஓடி வருவார்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றி மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். அருமையான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தலைமைக்கு நெருக்கமாகி நினைத்ததை முடிக்கும் சாதிக்கும் நாள் இது. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள்.
நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை கூட்டும் காட்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து சிலருக்கு நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளால் உதவி கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் மன அமைதியற்ற நிலை ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்தின் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனம் அமைதியற்ற நிலையிலே இருக்கும். கவனம் தேவை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தோடு ஒற்றுமையாக பழக வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஞாபக மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில முக்கியமான முடிவை எடுப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்த உடன் பிறந்தவர்களின் நலனிலே நீங்கள் அக்கறை செலுத்துவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல் நீங்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். அதிரடியான மாற்றம் உண்டாகும் நாள்.
நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல் நீங்கும், மகிழ்ச்சி வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ ஈடுபாடு அதிகரிக்கும், ஆடை ஆபரணம் சேரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் புதிய அதிகாரிகள் உங்களை மதிப்பார். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.